ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும் கூரை உடுக்கும் வயர்க்கும் தன் குவ்வாய் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்று ஆயிரம் பேர் தேவன் திறம்பிதற்றும் மன்றில் மாமணிவண்ணன் மேல் இவள் மால் உருகின்னாளே. காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்று ஆயிரம் பேர் தேவன் திறம்பிதற்றும் மன்றில் மாமணிவண்ணன் மேல் இவள் மால் உருகின்னாளே. காரை பூணும் அப்படின்னா கழுத்துக்கு காதணிகளை அணிவாள்ங்கிறது தான் காரை பூணும். கண்ணாடி காணும், கண்ணாடி முன்னாடி நின்று தன்னுடைய அழகை பார்த்துப்பள் என்பள். தன் கையில் வளை குலுக்கும், கையில் இருக்கிற வளையை குலுக்கிப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. கூரை உடுக்கும், புடவையை கட்டிப்பா. அயர்க்கும், ஆனால் திடீர்னு சோர்ந்து போய் விடுவாள். எப்படி? காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும். அயர்ந்து போனால் கொஞ்ச நாள் கழிச்சு சோர்வு நீங்கின அப்புறம் தன்னுடைய கொவ்வை செவ்வாய் திருத்தும், தன்னுடைய அதரங்களை கொவ்வை மா கொவ்வைக்கனி மாதிரி இருக்கிற தன்னுடைய அதரங்களை சரி செய்து கொள்வாள். இந்த காலத்தில் சொல்லணும்னா லிப் லிப்ஸ்டிக்லாம் லிப்ஸ்டிக் போட்டுப்பா. அந்த காலத்தில் சொல்லணும்னா வெத்தலை சுண்ணாம்பு பாக்கெல்லாம் போட்டுப்பா, வாய் சாப்பாகணும். உங்கள் கற்பனைக்கு விட்டுடுறேன். இதான் கொவ்வை செவ்வாய் திருத்தும். அந்த காலத்தில் கொவ்வை செவ்வாய் திருத்துறது எப்படின்னா வாயில் வெத்தலை பாக்கு போட்டுக்கிறது, வாய் சேப்பாக போகும். இந்த காலத்தில் எப்படி கொவ்வை செவ்வாய் திருத்துவது? லிப்ஸ்டிக் போட்டுக்கிறது. அதான் உதட்டு சாயத்தை பூசிக்கொள்கிறாள் அப்படின்னு இப்போ சட்டுன்னு புரிஞ்சுக்கோங்க. தேறி தேறி நின்று, ஆஹா இன்னும் தெளிஞ்சிடும் இப்போ திருப்பி. தேறி தேறி நின்று ஆயிரம் பேர் தேவன் திறம் பிதற்றும். ஆயிரம் திருநாமங்களுடைய பெருமானுடைய பெருமைகளையெல்லாம் பேசுவான். திறம் பிதற்றும் வேறு, அதில் ஒரு ஆர்டர் இருக்காது, கிரமம் இருக்காது, இஷ்டத்துக்கு வாயில் வந்ததெல்லாம் சொல்லுவா போல இருக்கு. ஆனால் பெருமாளுடைய விஷயமாக சொல்லுவாள், ஆனால் பிதற்றுவாள். பே ஆயிரம் பேர் தேவன் திறம் பிதற்றும் மாறில் மாமணிவண்ணன் மேல் இவள் மாலுருகின்னாளே. மாறில் அப்படி ஏதாவது அவளை கொஞ்சம் விசாரிச்சா அவள் என்ன, நமக்கு என்ன தெரியும்? மாமணிவண்ணன் மேல் இவள் மார் உருகின்னாளே.
மாறில் மா மணிவண் மா மா மணிவண்ணன் மேல் இவள் மால் உருகின்னாளே. இவ தான் அப்படி தான் பெருமாள் மேலே பைத்தியம் பிடிச்சிருக்கேன்னு வருத்தப்படுறா. இது விசாரித்தா தெரியும். மாறில் அவள்கிட்ட போய் பக்கத்தில் போய் கொஞ்சம் அதட்டி கேட்டால் அப்படி சொல்லுவான்னு அப்ப புரிஞ்சுக்கலாம். பிடிக்கலாம் பாசுரம். காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும் கூரை உடுக்கும் அயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்று ஆயிரம் பேர் தேவன் திறம் பிதற்றும் மன்றில் மாமணி வண்ணன் மேல் இவள் மால் உருகின்னாளே. நான் மன்றில் படிச்சுட்டு இருக்கேன். மாறில் மாமணி வண்ணன் மேல் இவள் மால் உருகின்னாளே. இந்த மாவணி வண்ணனில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, சரி பண்ணிக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.